பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.3இல் மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். சாய்வு கோணம் 30 டிகிரி மற்றும் ஒய் வெட்டு துண்டு -3 ஆகியவற்றை கொண்ட நேர்கோட்டின் சமன்பாட்டை காண்க அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்புகளை எழுதிக்கலாம். சாய்வு கோணம்ங்கிறது theta, theta equal to 30 degree. Theta 30 டிகிரியா இருக்கு அப்படின்னா சாய்வு அதிலிருந்து கணக்கிட்டுக்கலாம். சாய்வு m equal to tan theta நிபந்தனை. M equal to tan தீட்டாவோட மதிப்பு 30 டிகிரி. tan 30 டிகிரியோட மதிப்பு என்னன்னா 1/√3. அப்போ சாய்வானது 1/√3ன்னு இருக்கு. ஒய் வெட்டு துண்டானது கேள்வியில் என்ன கொடுத்துருக்குறாங்க? -3. ஒய் வெட்டு துண்டு சி -3. சாய்வு மற்றும் வெட்டுத்துண்டு வடிவிலான நேர்கோட்டின் சமன்பாட்டை எழுதிக்கலாம். சாய்வு மற்றும் வெட்டுத்துண்டு வடிவிலான நேர்கோட்டின் சாய்வு நேர்கோட்டின் சமன்பாடு y equal to mx plus c. இதில் m என்பது சாய்வு. அப்போ y equal to m ஓட மதிப்பு 1/√3 x plus c மதிப்பானது -3ன்னு இருக்குது. இதை சுருக்கலாம். Y equal to x by 1 பெருக்கல் x, x by √3 plus into minus minus. Root 3ஆல் முதல்ல வலது பக்கம் இருக்கக்கூடிய 3 பெருக்கிக்கலாம். X minus 3 √3 by √3. இடது பக்கம் ஒய் இருக்குது. ஒய்யை வலது பக்கம் இருக்கக்கூடிய ரூட் 3ஆல் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா √3 y equal to x minus 3 √3. அனைத்து மதிப்புகளையும் ஒரே பக்கமாக கொண்டு வந்துடலாம். வலது பக்கம் ப்ளஸ் எக்ஸ்ன்னு இருக்கிறதுனால இடது பக்கம் இருக்கக்கூடிய ஒய் மதிப்பை வலது பக்கம் கொண்டு போய்க்கலாம். அப்போ இங்கே 0 ஆகிடும். எக்ஸு மைனஸ் √3 ஒய், அது இல்லாமல் மாறிலி மதிப்பானது மைனஸ் √3 √3ன்னு இருக்குது. இடது பக்கமும் வலது பக்கமும் மாற்றி எழுதிட்டோம் அப்படின்னா எக்ஸ் மைனஸ் √3 y minus 3 √3 equal to 0 என்பது நேர்கோட்டின் சமன்பாடாகும். Thank you.